விநாயகனே ஹெல்மெட் விநாயகனே.
ஏம்மா பாட்டு பாடுனா காசு எக்ஸ்ட்ரா ஆகுமா?
சரி சரி, நான் குடும்பத்துல வந்து பாடிக்கிறேன். ஐயோ சந்தோஷமா இருக்குதே.
டேப்பா வேர்க்குதுடா, என்னால முடியலடா எப்பா. அப்படியே மூஞ்சி சப்பா ஆக்கிடுவேன். மூஞ்சி இல்லையா, நானே வெறுப்புல இருக்கிறேன்.
டேய் ஐநூறு ரூபாய் தான் வந்துக்குது. அட என்னடா நீ
வீட்டுல தம்மா இருக்கிறான், ஒரு வேலை வெட்டிக்கு போறது இல்ல, சொல்ற பேச்சும் கேட்கறது இல்ல.
அப்படியாப்பா?
டேய், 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 எங்க அப்பா வரான், டக்குன்னு போடுறான்.
என்ன இது, எப்ப இவன் செலவு வாங்கிட்டு வந்தான்? ஒண்ணுமே புரியலையா. டேய், எப்படா செலவு வாங்கிட்டு வந்தா?
எப்பா ரொம்ப நாளா விநாயகர் சிலை வைக்கணும்னு ஆசைப்பா, அதனால ரொம்ப கஷ்டப்பட்டு ஹெல்மெட் விநாயகர் வாங்கிட்டு வந்தோம்பா.
ஹெல்மெட் விநாயகரா? புதுவிதமான விநாயகரா இருக்குதாடா இது? என்னடா இது?
எலிப்பா, பார்த்தா தெரியல.
அடங்கொய்யால மனுஷன் மாதிரி ரெடி பண்ணிக்கிறாங்க எலியா? டி ஷர்ட்ல வேற போட்டுங்கதா?
ஆமாப்பா, ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்தோம்ப்பா. உன்னால முடிஞ்சது எதனா பண்ணுப்பா.
அந்த குண்டை கூட சேராம தானே பண்றேன்.
சேரத்து இல்லப்பா, அவன் கூட சேர்றதே இல்ல, நீ சொல்ற மாதிரி தான் பண்றேன்.
அது போதும்பா. ஏம்பா விநாயகர் சக்தி கொடுப்பாரு, காசு எதுனா போடுப்பா. ஆனா என்னப்பா ஐநூறு ரூபா போடுறா, எல்லாத்தையும் போடுப்பா.
இவ்வளவு பணம் போட்ட உங்களுக்கு அருள் வந்து நிறைய கிடைக்கும்.
நான் ஐநூறு ரூபா தான் போட்டேன், இவர் தான் எல்லாத்தையும் புடுங்கி போட்டாரு.
ஏய் போட்டா நான் விநாயகருக்காக.
உன் பணத்தை போறேன், ஒரு ரூபா கூட நீ போடலையே.
என்னடா இது, நீ போட்டா நகுது, நான் போட்டா நகுது, அந்த காசு காமிப்பா. இந்த பாரு நான் போட்டேன்.
அப்பா உங்க அப்பனை மாதிரி மொல்ல மாதிரி முச்சைக்கு நான் பார்த்ததே இல்லடா அப்பா.
என்ன எங்க சவுண்ட் கேக்குதா? நீ யாடா பேசுன மகனா?